ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மீனராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? அதாவது ஒவ்வொரு மாதமுமே கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்பட தான் செய்யும். ஏன்னா இதுக்கு மாத கிரகங்கள் ரொம்பவே வந்து துணையாக இருக்கும். கிரகநிலைகள் இல்லை அப்படின்னா எதையுமே வந்து யாராலையும் தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுக்குமே இந்த கிரக நிலைகள் தான் முக்கியமானதுங்க. ஒவ்வொரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் ரொம்ப நல்ல நிலையில் இருப்பாங்க. அதுவே ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஏன், எதுக்கு, என்ன அப்படின்ற காரணமே இல்லாமல் திடீர்னு நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா கிரகநிலைகள் தான். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வருட கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போது குரு பகவான் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து பயிற்சி ஆவார். அந்த ஒரு வருஷத்துக்கு அவர் எந்த இடத்துல இருந்து அருள் பாலிக்கிறாரோ அதனுடைய பலன்கள் கிடைக்கும். இதுவே ராகு கேது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு வந்து இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சனி பகவான்லாம் ரெண்டரை வருஷத்துக்கு வந்து இருப்பார். அதனால் இந்த வருட கிரகங்களை வைத்து நம்ம பெருசாக எதையும் வந்து தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த மாத கிரகங்கள் அப்படி கிடையாது. ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான டைம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாத கிரகங்கள் எல்லாமே மாதம் மாதம் மாறிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கிரகத்தை வச்சு தான் மாத பலன்கள் வந்து கணக்கீடு செய்ய முடியும். அப்படி பார்க்கும் பொழுது மீனராசிக்காரங்களுக்கு புதுசாக பிறந்திருக்கக்கூடிய ஜனவரி எப்படி இருக்குது அப்படின்றத இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான் வந்து தீர்மானிக்கும். ஸோ அப்படி என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது, என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நீங்கள் ராசியின் அடிப்படையில் பொது பலன்களை மட்டும் பார்க்க போகிறது கிடையாதுங்க. உங்களுடைய நட்சத்திர ரீதியாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீனராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், ரணருணு ரோகஸ்தானத்தில் கேது பகவான், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாயும், ஐனசைன போகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி ரொம்பவே சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு சில நேரங்களில் மீனராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து பரிதாபப்படக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மனசு ரொம்ப இலகிய மனசு.
ஒருத்தங்க கஷ்டம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாலோ இல்லது கண் கலங்கிட்டாலோ இவங்க வந்து மனசு இறங்கிடுவாங்க. என்னதான் இவங்களை அவமானப்படுத்தினாலும் என்னதான் இவங்களை நிராகரித்தாலுமே கூட அந்த மனசு வந்து உடனே வந்து மாறிடுவாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனாலுமே அதை வந்து பெருசு பண்ணிக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு குணாதிசயம் மீனராசிக்காரங்கள்ட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாத கிரகங்கள் எல்லாமே ரொம்ப அனுகூலமாக தான் இருக்குது அப்படின்றதுனால பயப்படாதீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா பகையாளிகளாக இருந்தாலுமே கூட நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் அப்படின்றது ஓரளவுக்கு லிமிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே நீங்கள் செய்தாலுமே கூட அவங்க என்றைக்குமே உங்களுக்கு வந்து விசுவாசமாக வந்து மாறப்போகிறது கிடையாது. அதனால் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நினைவில் வைத்து செயல்படணும். பணவரவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். பணத்துக்கு பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக தேவையான நேரத்துக்கு தேவைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைச்சிடும். அதனால் பணத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அதே போல் உங்களுக்கு இது வரைக்கும் உங்கள் மனசில் இருந்து வந்த எல்லா விதமான குழப்பங்களும் தீரும். அதனால் மனசுக்கு தைரியம் கிடைக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ வாக்கு வன்மையால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். உயர்மட்ட பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய உதவி கிடைக்கும். ஸோ உங்களை விட உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய ஆட்கள் வந்து கிடைப்பாங்க. தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து செய்யறவங்க மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா எதுவுமே வந்து எடுத்த உடனே சட்டுன்னு உங்களுக்கு லாபத்தை கொடுத்துடாது, மடமடன்னு வந்து நடந்துடாது. எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்படாமல் எதுவுமே வந்து கிடைக்காது இல்லையா? ஸோ அது மாதிரி தொழில் வியாபாரமும் கொஞ்சம் நிதானமாக தான் நடக்கும். ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க, எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இருக்கும். ஸோ தொழில் தொடர்பாக அதே நேரம் செலவும் இருக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கு வரவும் செலவும் சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதுவும் வந்து சேமிக்கிற மாதிரி தெரியாது. அதே போல் தொழில் செய்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா என்ன பொருட்கள் வாங்குறீங்க, எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து கணக்கு வச்சுக்கோங்க, பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ரா செய்கிற மாதிரி தான் இருக்கும். செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது நல்லது தான். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு அது ஒரு சான்ஸாக இருக்கும். அதனால் அதெல்லாம் வந்து எதுவும் நிராகரிக்க வேணாம். அதே மாதிரி கண்டிப்பாக மீனராசிக்காரங்க இந்த தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய கோவத்தை எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து குடும்பத்தில் தான் காட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற எங்கேயும் காட்ட முடியாது. ஸோ குடும்பத்தில் கோவப்படாதீங்க, கோவப்படாமல் தான் இருக்கணும். ஏன்னா அவங்க எந்த தவறுமே செய்யவே இல்லையே. நிதானமாக வந்து இருங்க. அவங்க மேலே நீங்கள் கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து இருங்க. சகோதரர் வகையில் நீங்கள் எதுவும் உதவிகள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உடனே கிடைக்காது, தாமதமாக தான் கிடை கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் அப்படின்றது மீனராசி நேயர்களே கவனமாக இருக்கணும். சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறாரு. அவர் வந்து கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வார். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஆடை வாங்குறதோ, ஆபரணங்கள் வாங்குறதோ, வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்குறது, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எந்த குறைவும் இருக்கவே இருக்காது. ஏன்னா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நினச்ச உடனே வந்து செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கும். ஆனால் எ எதை செய்யாதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து பொறுமையாகவே செய்யுங்க.
நிதானமாக வந்து பேசுகிறது ரொம்ப நல்லது. மற்றவங்களை அனுசரித்து போங்க. மற்றவங்கக்கிட்ட வந்து அடிப்பணிஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதனால் அது அப்படி போகிறது உங்களுக்கும் நல்லது தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எதிர்காலத்தை வந்து நீங்கள் மனசில் வச்சு இப்போ வந்து நடந்துக்கணும். அடுத்து நமக்கு நல்லது நடக்குமா அதனால் அப்படின்றத யோசித்து செய்யுங்க. இல்லை நாளை பின்ன அவங்களுடைய உதவி நமக்கு தேவைப்படலாம். அதனால் யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. மனம் தளராமல் உங்களுக்கு நினச்ச விஷயங்கள் உடனே நடக்கலை அப்படின்னாலுமே முயற்சி பண்ணுங்கள். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி, விடாமுயற்சி தான் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். அதையும் மறந்துடாதீங்க. அதே போல் வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. புதுசாக வாகனங்கள் வாங்கலாம். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவும் இருக்குது. வாகனத்தில் வந்து போகிறீங்க வரீங்கன்னா பார்த்து கவனமாக தான் போகணும். இதனால் வந்து ஒரு கொஞ்சம் செலவாகிற மாதிரிலாம் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மேலிடத்துக்கு வந்து பயந்து நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உழைப்பு அதிகமாக இருக்கும். உழைப்பு போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நண்பர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வேலையை அவங்க செய்யாமல் இருக்கலாம். அவங்களோட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த உதவி கிடைக்காம போகலாம். இதனால் உங்களுக்கு நிறைய மனஸ்தாபங்கள்லாம் உருவாகும். அதனால் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா தானே ஏமாற்றம் இருக்கும். இந்த ஒரு மனநிலைக்கு மாறுங்க. மாறிட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் இருக்காது. ஸோ அதே போல் உங்கள் வீட்டில் என்ன டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே ஒரு சின்ன துரும்பு சீட்டாக இருந்தாலும் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பின்னால் உதவியாக இருக்கும். எதையும் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பார்த்து சேஃப்டி பண்ணிக்கோங்க. எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத செலவுகளையும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்கள் கல்வி பயிலக்கூடிய மீனராசியுடைய மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கான உபகரணங்கள் வாங்குவீங்க. ஸோ பேனா வாங்குறது, பென்சில் வாங்குறது, புத்தகம் வாங்குறது, கைடு வாங்குறது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து வாங்கி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி படிங்க, எக்ஸ்ட்ராவே டைம் எடுத்து படிங்க. அப்படி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். பப்ளிக் எழுதக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்துல இருந்தே முயற்சிகளை கையெடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நினைத்த வெற்றி கிடைக்கும். அதே போல் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஜனவரியில் வேலை விஷயமா ஒரு சில நேரங்களில் நீங்கள் வெளியூர் போகிற மாதிரிலாம் இருக்கும். வெளியூர் போய் அங்கேயே தங்குற மாதிரிலாம் கூட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக உழைக்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ எப்போதுமே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி யோசிச்சிங்க அப்படின்னாவே போதும், பணப்புழக்கம் அதிகமாகிட்டே போகும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் தெரியும். அதனால் எல்லா நல்லதும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜனவரியில் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும், வெற்றிகள் கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்ப்பீங்க. உடல் ஆரோக்கியமானது நல்லபடியாக இருக்கும். ஸோ வீணாக அப்பப்போ அலைச்சல் மட்டும்தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நிர்பந்தத்தின் பேரில் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு விருப்பமில்லாத விஷயத்த செய்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு தான் ஆகணும், விருப்பமே இல்லை ஆனாலும் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட அப்பப்போ மனஸ்தாபங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக எல்லாரையும் அனுசரித்து போகணும். இல்லைன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகிடும். பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்ததான் ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் எச்சரிக்கை இருக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு கடன் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சரியாக போகும். அதன் மூலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். அதனால் தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய அன்பானது மலர ஆரம்பிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து சேகரிப்பீங்க. தடைப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் மனசு பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு இப்போ சரியாக போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரியில் நடக்க இருக்குது. ஸோ இருந்தாலும் கிரக அமைப்புகளுக்கு ஏற்க நீங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாக போகணும்னு நினச்சிங்கன்னா பஞ்சமுக தீபம் வீட்டில் ஏற்றி தரிசனம் செய்யுங்க. ஸோ இப்படி வந்து தொடர்ந்து ஏற்றிட்டு வரும் பொழுது உங்களுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கும், நிறைய காரியங்கள் வெற்றி கிடைக்கும். அதனால் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் இருக்குங்க. பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தான். ஸோ அந்த நாட்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான விஷயங்களை எதையும் இந்த நாட்களில் செய்யாமல் இருக்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னா ஐந்து மற்றும் ஆறு இந்த நாட்களில் இன்னும் கவனமாக இருங்க. ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை மீனராசி நேயர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிரக நிலைகளுக்கு ஏற்ப நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துருப்பீங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.